அரிசுக்கொம்பன் தொடர் தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு கேண்டீன் இருந்தது. அதுதான் சின்ன கானலில் லேபர் கேண்டீன். எஸ்டேட்டில் உள்ள இந்த கேண்டீன் தற்பொழுது அரிசுக்கொம்பனின் மிகப்பெரிய நினைவிடமாகவும் மாறியுள்ளது. அதை குறித்துள்ள ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பு.
சரியாக சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் பதினோராம் தேதி இரவு பத்து மணிக்கு தான் கடைசியாக அரிசிக்கொம்பன் லேபர் கேண்டீனை தாக்கியது. பண்ணையார் எஸ்டேட் ரேஷன் கடையை பலமுறை அரிசிக்கொம்பன் தாக்கியுள்ளது. அதனால் காட்டு யானையின் தாக்குதலிருந்து பாதுகாக்க ரேஷன் கடையை சுற்றிலும் எலக்ட்ரிக் ஃபென்சிங் அமைத்திருந்தனர். தொடர்ந்து இதற்கு அருகிலுள்ள லேபர் கேண்டீனை காட்டு யானை தாக்க ஆரம்பித்தது. இந்த நேரத்தில் கேண்டீன் நடத்தி கொண்டிருந்த எடின் மட்டும்தான் இருந்தது. காட்டு யானை கண்டு இவர் வெளியில் ஓடினார். தொடர்ந்து காட்டு யானையும் இவரை விரட்டியது. தோட்டத்திற்கு அருகிலுள்ள லயத்திற்கு சென்று இவர் உயிர் தப்பினார்.
எல்லாம் பேடியாக இருந்தோம் ஆறு மணி அஞ்சு மணின்னு. இப்போ ஒன்றும் பேடி இல்லை. அரிக்கொம்பும் போயிருந்தது பேடி இல்லை. இது பொழிச்சது வந்து அரி மட்டும் எடுக்கும் அது, പിന്നെ ஒரு ஒரு சல்லியம் இல்லை.
ക്യാൻറ്റീൻ്റെ അടുത്ത് ഏറ്റവും എന്ന് പറഞ്ഞ് ഒരു ചായക്കട നടത്തിക്കൊണ്ടിരുന്നു. അവന് രാത്രി പത്ത് മണിയാകുമ്പോൾ ഇവിടെ ഉണ്ടായിരുന്നവൻ അവിടെ ഓടിച്ച അവൻ്റെ ജീവൻ ഒരു ഒരു മിനിറ്റിൽ അവന് രക്ഷിച്ചു. അന്ന് അവൻ്റെ പെണ്ണുമ്പിള്ളിയില്ല, അവന് മാത്രം ഒറ്റയ്ക്കുണ്ടായിരുന്നു. അതുകൊണ്ടാണ് അവന് രക്ഷപ്പെട്ടത്.
செய்யும்போது கேண்டீனில் உள்ளவர் இவனை இறங்கி ஓடியதா, ஓடி ரட்சப்பட்டதா. நீ அரிக்கொம்பன் பின்னாலே போய் பிடிக்க போயது, ஆனால் பிடிக்கல, ரட்சப்பட்டு அவர்.
ஆனால் இப்பொழுதுள்ள கதை மாறியுள்ளது. ஒன்பது மாதங்களுக்கு பிறகு லேபர் கேண்டீனின் காட்சிகள் வேறு. அரிசுக்கொம்பனின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய படம் இதுதான். இந்த கேண்டீனில் வரக்கூடியவர்களை வரவேற்பது. அரிசுக்கொம்பன் இங்கு நின்று போனாலும் கேண்டீனில் உள்ளவர்கள் நினைவுகளாகத்தான் இதை பார்ப்பது. காட்டுக்கொம்பன் தொழிலாளிகளின் மனதில் என்றும் நீங்காது நிற்பதாக கடை நடத்தக்கூடிய முருகசுவாமி தெரிவிப்பது.
അത് അരിക്കൊമ്പൻ അങ്ങനെ അരിക്കൊമ്പൻ നല്ലവനാ. നമ്മൾ പക്ഷേ അവരെ കൊ- കൊ- കുറച്ച് അവനെ കുറച്ച് കഷ്ടപ്പെടുത്തി നമ്മൾ. അതാ എനിക്ക് ഇഷ്ടമല്ല.
ഈ അരി மட்டும் എടുക്കുന്നത്.
അതുകൊണ്ടാണ് ലേബർ കാന്റീനിൽ നമ്മൾ ആനയുടെ പടം വെച്ചേക്കുന്നത്.
അത് ഇഷ്ടം കണ്ട്.
கிலோமீட்டர்கள் தூரத்தில்தான் தமிழ்நாடு முண்டன்துறை புலிகள் பாதுகாப்பு நிலையத்தில்தான் அரிசிக்கொம்பன் தன்னுடைய பழைய கால நிலையை விசேஷங்களையும் அறியாமல் நிற்பது. அரிசிக்கொம்பனை குறித்து பேசாமல் யாரும் ஒரு நாளும் கூட இருப்பது கிடையாது. காலங்கள் பல மாறினாலும் பாட்டி கதைகளைப் போல அரிசிக்கொம்பனின் அடையாளங்கள் பண்ணையார் எஸ்டேட் லயங்களிலும் நினைவுகளாக தொடர்கிறது. நியூஸ் பீரோ ராஜகுமாரி.